இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது AutoCAD-இல் வந்து YQArch பிளக்கை பயன்படுத்தி கார்னர் விண்டோவை எப்படி எட் பண்ணுறதுங்கிறத சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது கீபோர்டில் WD set enter பண்ணுங்கள், டைப் பண்ணுங்கள் WD set. Next வந்து கேட்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே இங்கே ஸ்டைலை வந்து சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். எந்த ஸ்டைலில் உங்களுக்கு விண்டோ தேவைண்டு, எனக்கு இந்த ஸ்டைலில் தேவைண்டா ஓகே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து pick wall to open corner, எந்த கார்னர் தேவையோ அங்கே நீங்கள் கிளிக் பண்ணலாம். கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் நான் ஓகே. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இங்கேயும் ஓகே. நெக்ஸ்ட் நீங்கள் செய்ய வேண்டியது சேஞ்ச் பண்ணுறேன்னு சொன்னால், விண்டோ டைப்பை சேஞ்ச் பண்ணுறேன்னு சொன்னால் WD set enter, இங்கே ஸ்டைல் போயிட்டு எனக்கு இந்த ஆர்ச் வடிவில் தேவைன்னு சொன்னால் ஓகே கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் பாயிண்ட் ஓகே, இந்த கார்னர்லையும் எட் பண்ணணும். ஓகே, இங்கேயும் எட் பண்ணணும். ஓகே, இதில் ஓகே, இந்த இடத்துல ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தது AutoCAD-இல் வந்து YQArch பிளக்கை பயன்படுத்தி கார்னர் விண்டோ எப்படி எட் பண்ணுறதுன்னு பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு டாப்பிக்கில் சந்திப்போம்.